ரவுசர் தாத்தா கடை தெரியாதா?
சார் நேராக போனால் அந்த முக்கில் இருக்குது சார்.
ஃபேமஸ்.
வாங்க, இப்போ தான் வரீங்களா? சாப்பிட்டீங்களா இல்லையா? வாங்க உட்காருங்க, சாப்பிடுங்க எல்லாரும். என்னோடய பேர் வந்து ஆர் ராஜேந்திரன். நான் வந்து டவுசர் கடை ஹோட்டல்னு சொல்லி இங்கே மெட்ராஸில் நடத்திக்கிட்டு இருக்கிறேன். என்னுடைய சொந்த ஊர் வந்து விருதுநகர் மாவட்டம் சிவகாசி பக்கத்தில் விளாம்பட்டிங்கிற கிராமம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு மே மாதம் ரெண்டாந்தேதி இந்த கடையை ஆரம்பித்தேன். ஆரம்பிக்கிறதுக்கு காரணம், நான் திருச்சியில் கொஞ்ச நாள் கடை வச்சுருந்தப்போ என்னுடைய பெண் குழந்தை மூளை வளர்ச்சி கம்மியாக இருந்தது. அதை ஆஸ்பத்திரியில் பார்க்குறப்போ அவங்க என்ன பண்ணிட்டாங்க, சென்னை சில்ட்ரன்ஸ் ஹாஸ்பிட்டலில் போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. எங்கே போயிட்டு வர்றதுக்கு நமக்கு காசு இல்லை, காசு வசதி இல்லை. அதனால் இங்கேயே ஒரு கடையை பார்த்து இந்த மாதிரி வியாபாரம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணியிருக்கப்போ என்னுடைய சிநேகிதர் சரவணன்றவர், நீங்கள் அதே செய்யுங்க, வாங்க வந்து போய் இடம் பார்த்து ஏற்பாடு பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்து இடம் பார்த்து இதை ஆரம்பித்து வச்சோம். நான் வந்து எப்போதுமே இந்த டவுசரோடு தான் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பேன், அதோடு தான் நிற்பேன். சப்ளை பண்ணுறது எல்லாமே நான் ஆரம்பத்தில் நான் சிங்கிள் ஆள், ஒரே ஆள் தான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். கூட ஒரே ஒரு பையன் இருப்பான். அதனால் எனக்கு ஓட ஓட சௌகரியம், வேலை செய்கிறதுக்கு எல்லாத்துக்குமே எனக்கு அந்த இது நல்லா சௌகரியமாக இருந்ததுனால டவுசரே போட்டுக்கிட்டு இருப்பேன். அதை வந்து இங்கே பக்கத்தில் சிலர் வந்து வெளியிலேருந்து வர்றவங்க சாப்பாடு எங்கே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ ரொம்ப பேர் சொல்லி அனுப்புவாங்க. அந்த மாதிரி டவுசர் போட்டு இருப்பார் ஒருத்தர், அங்கே போங்க சாப்பாடு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க. அதே வழக்கமாகி டவுசருங்கிற பேர் எனக்கு இதாகி போச்சு. கடையினுடைய பேர் வந்து காமாட்சி சாப்பாடு மிஷின் தான் பேர். பழக்க இதில் வந்து டவுசர் கடை அப்படிங்கிறது தான் இதாக இருக்குது. இப்போது கடை ஆரம்பித்தப்போ சாப்பாடு வந்து ஒரு ரூபா ஐம்பது காசு. ம மந்த்லி அக்கௌண்ட்டு தான் ரொம்ப பேர் சேர்த்துருந்தோம். அவங்க வந்து அதாவது பேச்சுலர்ஸ், அவங்க சாப்பிடும்போது ஆஃபீஸ் போகிறவங்க, இந்த இது பண்ணுறவங்க எல்லாம் சாப்பிடும்போது அவங்களுக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு நாளைக்கு மூணு வேளை வீதம் ஒரு மாதத்துக்கு தொண்ணூறுரூவா தான் சாப்பாட்டு காசு. அதான் வாங்கி செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அதில் வந்து எனக்கு கொஞ்சம் மெம்பர்ஸ் சேர்ந்தாங்க. அவங்கள நம்பி அந்த சாப்பாடு செய்கிற மாதிரி ஒரு பக்குவம் வந்துச்சு. அதுக்கப்புறம் படிப்படியாக வெளி ஆளுங்களும் நிறையா வந்து சேர்ந்து சாப்பிட ஆரம்பித்தாங்க. சாப்பிட்றவங்க ரொம்ப பேர் முக்கியமான ஆளுங்களாம் சாப்பிட்றாங்க. ஆனால் நான் யார் என்னங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறது இல்லை. இருந்தாலும் சாப்பிட்டு அவங்களுக்கு மன திருப்தியோடு இருக்கிறாங்க. வெளியில் மற்றவங்களோட போய் சொல்கிறாங்க, சாப்பாடு நல்லா இருக்குங்க, வீட்டில் சாப்பிட்ட மாதிரி இருக்குது அப்படிங்கிறதுனால அது வியாபாரம் நமக்கு கண்டினியூவாக நல்லாவே இருந்துக்கிட்டு இருக்கு. க்யூவில் நின்று சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த கொரோனா வந்ததுனால அடிபட்டு போச்சு வியாபாரம், நிறையா இதாகி போச்சு. இப்போ பரவாயில்ல, சுமாராக அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கேன். மசாலா வந்து வேறு சொந்தமாக தயார் பண்ணுறது, விறகு அடுப்பு. விறகு அடுப்புங்கிறது ஒரு மெயினான காரணம். சாப்பிட்டா சீக்கிரம் பசி எடுக்கும், வயிறு கோளாறு எந்த கோளாறும் வராது. நம்மக்கிட்ட சாப்பிட்ற வருஷக்கணக்கில் சாப்பிட்டுட்டு இருக்கிறவங்க இருக்காங்க. அது வயிறு கோளாறு இல்லாமல் நல்லபடியாக இருக்கும். அதனால் விரும்பி சாப்பிடுவாங்க. கோலா உருண்டை, மீன் வறுவல், மட்டன் சுக்கா, சுறா புட்டு நல்லாயிருக்கும். எல்லாமே விரும்பி வர்றது அதான். நிறையா நடிகர் பார்த்திபன் பார்த்திபன் வந்திருக்கிறாரு, லிங்குசாமி வந்திருக்கிறாரு, கரண் வந்திருக்கிறாரு. நிறைய பேர் பார்சல் வாங்கிட்டு போயிருக்கிறாங்க. அது கமல்ஹாசன் வீட்டுக்கு, உங்கள் வீட்டுக்கு எல்லாம் பார்சல் வாங்கிட்டு போயிருக்கிறாங்க. இங்கே அஜித்குமார் இங்கே பக்கத்தில் இருக்கும்போது அவர் பார்சல் வாங்கிட்டு போய் எங்கள் வீட்டில் சாப்பிட்டுட்டு இருந்தார் முன்னாடி. இப்போ கிடையாது. இப்போ பார்சல் வாங்குறாங்களாங்கிறது எனக்கு தெரியாது. குஷ்பு மேடம் கூட வந்து பார்சல் வாங்கிட்டு போய்கிட்டு இருந்தாங்க. வரும்போது என்னை வந்து என் ஃப்ரெண்டு தான் கூட்டிகிட்டு வந்தாப்புல, ஆட்டோவில் வச்சு கூட்டிகிட்டு வந்து எங்கள் இடம் பார்த்துட்டு அது எல்லா செலவும் அவன் தான் பண்ணான். என் கையில் காசுங்கிறது கிடையாது. அப்புறம் வீட்டுக்கு இந்த இடத்துக்கு அட்வான்ஸ் பண்ணுறதுக்கு வந்து என் மனைவியோட செயின் அடகு வச்சு தான் நான் அட்வான்ஸ் கட்டினது. அப்போ ரெண்டாயிரரூவா தான் அட்வான்ஸு. அப்புறம் மளிகை கடை இங்கெல்லாம் காலையில் சரக்கு வாங்கிட்டு சா சாயந்தரம் கா பில் பண்ணிடுறது. அந்த மாதிரி பேசி தான் வியாபாரம் ஆரம்பித்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். நான் இங்கேயே தான் தங்கியிருக்கேன், இங்கேயே தான் படுக்க. எனக்கு காலையில் ஆறு ஆறரைக்கெல்லாம் எந்திரிச்சிருவேன். எந்திரிச்சிட்டு டிஃபன் அடுப்பு பற்ற வச்சு டிஃபன் வேலை இது பண்ணிவிட்டு அப்புறம் அப்படியே கண்டினியூவாக சாப்பாட்டு வேலை ரெடி பண்ணிவிட்டு மத்தியானம் மூணு மூன்றரை மணி வரைக்கும் நடக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட்டு. அப்புறம் பழையபடி அஞ்சு அஞ்சரை மணிக்கு ஓப்பன் ஆரம்பமாகி நைட்டு பதினொன்று பதினொன்னே கால் வரைக்கும் இருப்போம். இருந்து பதினொன்னே காலுக்கு மேலே படுத்து தூங்கிட்டு காலையில் பழையபடி மீண்டும் ஆறு ஆறரைக்கு எழுந்திரிச்சிருவோம். நான் எதை பற்றியும் யோசனை பண்ணுறதில்ல. ஏதோ என்னுடைய வேலையை கரெக்டாக அன்றாடம் செஞ்சு முடிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் என்னுடைய சிநேகிதன் அப்போவே சொன்னாப்புல, இன்றைக்கி ஒரு ரூபாய்க்கு சாப்பாடு ஆரம்பிக்கிறீங்க ஆரம்பிக்கிறீங்க ஒன்றா ஒரு ரூபா ஐம்பது காசுக்கு, இதே ஹோட்டலில் இதே இடத்துல நீங்கள் நூறுரூவாய்க்கு சாப்பாடு போடுவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. அது நடந்திருக்கு. இங்கே ஊருக்கு வரும்போது வெறுங்கையோடு தான் வந்தேன். எந்த விதமான அமௌண்ட்டு என்கிட்ட கை கையில் கிடையாது. என்னுடைய நண்பனுடைய நம்பிக்கையோடு வந்தேன். அந்த நம்பிக்கையில் நான் நல்லா இருக்கிறேன். அதே மாதிரி எல்லோரும் நீங்களும் ஒரு நண்பனாக நல்ல நண்பனாக தேர்ந்தெடுத்து அதே இதெல்லாம் இது பண்ணி உங்களோட தொழிலை விடாமல் விடாமுயற்சியாக செஞ்சீங்கன்னா நல்லபடியாக இருக்கலாம்.
தீர தீர சூரர்க்கெல்லாம் வேர்த்து போகும் உன்னைக் கண்டால் உன்னை போலில்லை ஒருவன் மண்ணிலே.
நாடு வீடு காடு எல்லாம் நான் கடந்து போனால் கூட தொடரும் உந்தன் நினைவோ நெஞ்சிலே.